Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
டாய், ஏன்டா காலத்தோட கட்டுக்கதை கொண்டு வந்து விட்டான்?
எதை கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
டாய் அன்பு, மணிமேல ஒரு பெண்ணை மனது, அவனிடமிருந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
Yes of course, ஓகே, no problem.
பெற்ற தாய் இருந்து விட்டார்.
பரவாயில்ல, போட்டோமா. பொண்டாட்டியே வேணாங்க நமக்கு, விடுங்க.
ஏண்டா மனைவி
ரொம்ப பிரச்சனை ஆகுது. வீட்டுக்கு போனால் போதும், அது இல்லை இது இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் தான் வாங்கி கொட்டணும் மழக்குது.
இந்த விளங்காத ஆண் மகன் சம்பாதிப்பது எதுக்கு?
ஆ அட விடுங்க, அதான் ஏரி வேலை விட்டியாச்சு, ஏரி ஃபுல்லாக தண்ணியாக்குது.
சரி, எனது மகளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்தேன்.
ஏய் ஓகே, ஆ ஐயோ வந்துக்கிறாங்க, எவன் சொல்லக்கூடாது, யாரா வாங்கி வந்துருப்பாங்க.
எனது மகளோ வேல்விழியோ வெளிநாடு சென்றிருக்கிறார். வந்த பெண் என்று வந்து கொண்டிருக்கிறார். அவள் வரவேற்புக்காக சீக்கிரம் கொண்டு வா.
போ தூரம் போ. வந்து வந்து நம்ம பொண்ணு வந்து அட விடுங்க, இலவசமாக வராங்க உட்காரியா.
ஆமா, இது கூட்டு சொசைட்டி.
அப்பா பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதையெல்லாம் வாழ்வில் பூந்தோட்டம்.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதில் தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை அமைவதையெல்லாம் வாழ்வில் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று
பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளும் நானா மறவே உன்னை நானா மறவே.
நாளும் வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடோ உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை.
நாடு உங்களை நம்பி நீங்கதானே எந்தன் தந்தை எதையும்
தாக்கிடும் எதையும் வெல்லும். நானா மறவே உன்னை நானா மறவே, நானா மறவே உன்னை நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி
அப்பா
ஓ
வெள்ளி கிண்ண கவனத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்பா அப்படியே ஆக்கட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணுமா?
சரிங்கப்பா.
அம்மா வேணாமா, நல்லா இரா சாமியா எப்ப பார்த்தது ஒண்ணு எவ்வளோ நாள் ஆச்சு போய் அமட்ட முள்ளில பார்த்தது.
வணக்கங்க. நல்லா இருக்குங்க, சௌக்கியமா இருக்கேன். எப்ப பார்த்தேன்? ஆ ஏ சின்ன குழந்தையில பார்த்ததுன்னு சொல்லு.
அப்ப பார்த்தது இப்போ தான் பாக்குறேன் நானு.
ஆ வெளிநாடு போயிருந்தேன்பா.
இவ்வளோ நாள் எங்க போயிருந்தா? வெளிநாடுலாம் சுத்த போயிருங்க, என்னெல்லாம் கூட்டு போக மாட்டேன்னீங்க.
சொத்த போறோம், வெளிநாடு சொத்த போறோமா?
என்ன பண்ணுது? புல் போர்டில் நின்று வந்துப்பேன்.
ஆ
அது என்ன போர்டுன்னு சொல்லுவாங்களே, ஆ அதை என்ன புல் போர்டு கில் போர்டுன்னு
உள் போடா
ஏய் எப்படி அதில் பார்த்து நிப்ப நீ?
சொல்லுவாங்களே, அதில் நின்றுக்கினே வந்திருப்போம் நான் ஏரோப்ளான்ல. அதில் தானே பாருங்க தெரியுமே.
வேற
ஆமாம், எல்லாருக்கும் ஏரோப்ளான் ஃப்ளீட்டில் என்ன பண்ண, ஒரு ஆயா நிற்காத ஊர் உள்ள எல்லாம் ஓடி போடுவோம்.
ஆ
டவுன் பஸ்ஸில் இருக்குதுப்பா ஏரோப்ளான் விட போகிறாங்க கொஞ்ச நாளில். ஆயெல்லாம் தம்முன்னு இருக்கும், வெளிநாடு கிளம்பிடுக்கும், எல்லாம் ஒரே ஜாலியாக இருக்கும். அவள் தான் ஏரோப்ளான் ஏறி டொங்கிடிக்கு டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு குத்தி கிடப்பாங்க. எல்லாம் எல்லாம் திரும்பி பார்த்து கிடப்பாங்க என்ன மியூசிக்குன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆ ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
செக் பண்ணி பார்க்க சொல்லு.
கேள்வி கேட்க போகிறேன்.
என்ன கேள்வி?
ஏன்னா நம்ம நாட்டு வாத்தியாரா நல்லா கற்றுக் கொடுக்குறாரா, வெளிநாட்டு வாத்தியார் நல்லா கற்றுக் கொடுக்குறாரா?
ஆ
செக்கில் ஆட்டு போகிறேன்.
சரி.
சரி வெளிநாடு போனேன்.
ஆ
எப்படி போனேன்? பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன்.
ஆ ஆமா,
பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன். ஆ பாஸ்போர்ட்டே இல்லாத போகிற நாடு ஒன்று இருக்குது. அது என்ன நாடு சொல்லு?
வெளிநாடு பொறுத்தவரையில அதெல்லாம் இல்லாத போகவே முடியாது.
அது ஒரு நாடு இருக்குது, என்ன நாடு சொல்லு? Tell me come on. பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு. ஏய்
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதுவரையிலும் எனக்கு தெரியல.
வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சுக்கிற, பாஸ்போர்ட் எடுத்து வைக்கிற, இது தெரியாது சொல்ற?
ஆ எனக்கு தெரியலையே.
கிடையாது. ஒரு நாடுக்கு இது பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு செட்டி நாடு.
என்ன நாடு? என்ன நாடு?
செட்டி நாடு ஓட்டுறாங்க விளங்காத.
சாப்பிட்றாங்களா ஹோட்டல்? ஹோட்டல் செட்டிநாடு ஹோட்டல் சொல்றாங்க. அதுல என்னை பார்த்தா நான் செட்டிநாடு ஹோட்டல் வேலை செய்ய
சேம் சேம் பப்பு சேம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி, அதுக்கும் அது கரெக்டாக பதில் சொல்ற பாரு.
சரி.
ஒரு மரத்துல நூறு குருவிக்குது.
ஆ
குறிக்கார மரத்தாட்டிலேருந்து ஒரு குருவி சுட்டான், மீதி எத்தனை குருவி இருக்கும்?
இதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன்.
ஆ
குறிகாரன் குறிகாரன் நூறு குறியில ஒரு குறி சுட்டுட்டாக்கா ஒரு குறி செத்து போச்சுன்னா மீதி தொண்ணூத்தி ஒன்பது குருவி இருக்கும்.
ஆ எத்தனை குருவி?
தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தி ஒன்பது இருக்குமா?
ஆமா.
இருக்குன்றா.
ஆ அத்தை செத்து போயிடுதுல, குறிகாரன் சுட்டுறானே.
அப்ப அந்த ஒரு குருவி ஆ இவன் வந்து சுட்டான், ஒன்று செத்து போச்சு.
ஆமா.
போமா அப்பால, நான் சொல்றேன் நூறு குருவி அங்கே தாங்குது.
என்னடா எப்படி?
ஆமா நூறு குருவி இருக்குது.
அப்ப அவன் சாக அடிக்கல,
யாரு? அவன் சுட்டான்
அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கும்.
கிடையாது, அவன் சுட்டான் ஆனா சாவல.
என்னடா சொல்ற?
சுட்டான் ஆனா சாவலையா?
ஆமா நூறு குருவி அப்படியே தான் இருக்குது.
சுத்தம்
எனக்கு ஒண்ணுமே புரியலடா பாவி, புரியலடா பாவி.
தப்பா நினைக்காத. அவன் ஒரு குருவி பிடிச்சின்னு வந்து தோலை உரிச்சிட்டு கீழ் நெருப்பு போட்டு சுட்டுக்கணும் தான்.
ஆ சனி முடிச்சோனே
அப்புறம் அது எப்படி பார்த்து போவான்? ஆ, அது எப்படி சாவும்?
பார்த்தாலும் வேற வர மாட்டேங்குது.
சேம் சேம் பப்பு சேம்.
சனி முடிச்சோனே தெரியலடா எனக்கு.
சரி பரவாயில்ல. அதே மரத்தில் நூறு குருவி, குறிகாரன் மரத்தடியில் துப்பாக்கியில் ஒரு குருவி சுட்டான்.
ம்
மீதி எத்தனை குருவி இருக்கும்?
மீதி வந்து தொண்ணூத்தி ஒன்பது குருவி தான் இருக்கும். அந்த நூறு குருவி தான் சுட்டுறா இல்ல,
இவன் சுட்டான ஏப்போ தொண்ணூத்தி ஒன்பது குருவி எப்படி இருக்கான்?
ஓடி போயிடுச்சா?
ஆ நீ வேற. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது குருவி ஓடுச்சு, ஆனா ஒரு குருவி ஓடல.
ஏன்?
அது ஓடல ஏன்னா நின்று நான் அப்படி இப்படி பார்த்து நடக்குது.
ஏ அது நொண்டியா இருக்கும்.
அது கிடையாது.
ஆ
அந்த குருவிக்கு காது செவிடு, அதனால சத்தத்தை கேட்டு ஓடல, அங்கே நின்னுங்குது.
இந்த
இது கூட தெரியாது. வெளிநாட்டு போய் பட்டப்படி பச்சு என்ன தான் பண்ண போறியா நீ? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
சரிங்க.
ஆனா கொட்டை இல்லாதப்ப என்னடா
கீதுங்க கீதுங்க
பழத்துல போய் என்ன எல்லா பழத்துல கொட்டை இருக்குது.
இருக்குது. டெல்மி, நீ சொல்லு, நான் சொல்றேன்.
ஏ வாழைப்பழம்.
அதுல நிறைய இருக்குது கொட்டை.
அப்புறம் எனக்கு எதுவும் தெரியலப்பா.
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழத்துல என்ன கொட்டை இருக்குதா?
ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியும் கொட்டை இருக்கா தெரியுமா? சரி பரவாயில்ல. அப்பா என்னது கூப்பிட்டாரு பாரு.
அப்பா வாப்பா.
தாத்தா கொஞ்ச நேரம் உட்காரு,
அம்மா வேல்விழி, நீ அயல்நாட்டை படித்து பண்ணி எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அவசரப்படாத. இப்போதான் ஆரம்பிச்சு அப்படியே விட்டுன்னு வச்சு அப்படியே போயிருந்தா இருப்பேன். நீ நடத்து பாரு, நல்லது விடு.
ஒரு ஆளு கழுத்து கத்துறீங்கன்னா என்ன உனக்கு என்ன தெரிஞ்சு போச்சு?
இல்லை பரவாயில்ல, ஆகட்டும், நல்லா போச்சு. நீ நாத்து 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 ஆடு விட்டு.
அம்மா அயல்நாட்டை படித்து பண்ணி எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
அப்பா
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பருவ விட்டாய்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிருச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க ஏன்?
அட அப்பா பயந்துட்டாருமா. இப்ப இருக்கிற பசங்களாம் வேலைக்கு அமிச்சா போதும், திருப்பி வந்தா வரலான்னு தெரியல. அதாவது மிஸ் கால் கொடுத்து தள்ளி மூத்துக்கோ. அதுக்கு தான் அப்பா பயப்படுறாரு.
வாழ மூடுறே நீ. என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி உள்ளது, ரொம்ப டீசென்டான ஃபேமிலி.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுக்குள்ளே மிஸ் கால் கொடுத்து அதுக்குள்ளே தள்ளி மூத்துங்க.
டேய் டேய் எம்மாக அப்படி இல்லை, ஓ நெருப்புல ஆ
ஆ சொல்லாத, அவன் சிகரெட் பற்ற வச்சு மூடுவான்.
பத்து வைப்பா, தண்ணி ஊற்றி அனுப்பிச்சிடுவேன் நான்.
ஏமாந்தான் பார்த்து வைப்பான். அம்மா ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
அப்பா ஏ
ஆ
அந்த இருபத்தோரு வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காதுடா.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா. எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்குது, நிறைய குழந்தைங்களாம் பெரிய ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேன்னா இந்த வயதான காலத்துல கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
அம்மா எனக்கு என்னம்மா குறை?
என்ன
நமது நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன்.
வாழ மூடுங்கப்பா. நாட்டு மக்கள்லாம் பணத்தை உதவும் பின்னால வருவாங்க, எல்லாம் போயா மண்ணான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழியோ மன்னன் அவ்வழி நடந்தால் எந்த மன்னனுக்கு குறை வராது, எனக்கு எந்த குறையும் வராது.
எஜமா நான் ஒன்று சொன்ன தப்பா நினைக்காத.
ஏம்பா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காத. அது ஒன்றும் நல்லா இருக்காது, ஊர் ஜனமும் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்ட.
ஆமாப்பா.
அதனால அது எப்போ சம்மதம் சொல்றோம் அப்போ பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
சபா
சில பேர் அப்படித்தான் சம்மந்தமே இல்லாத தாய் மாமண்டியே கட்டிக்கிட்டே அவன் குடிச்சிட்டாங்க, அவன் உத வாங்கின்னு வருவான். அவனை கட்டி வச்ச
டேய் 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 நீ சொல்வதெல்லாம் உண்மை.
அதனால தான் அதே இழுத்துன்னு ஓடி விட்டு போயிட்டு.
டேய் நீ சொல்வதை போல என் மகளை எப்போ திருமணம் சொல்கிறோ அப்போ திருமணத்தை முடிக்கிறேன்.
ஆ ஆ அவ்வளோதான், நீ போமா.
சரிங்கப்பா.
நீ உணவருந்து ஓய்வெடுப்பா.
ஐயோ யாரும் வராம இருக்குது.